மாசி மகம் தமிழ் மாதங்கள் 12, அதில் மாசி மாதமும் ஒன்று. மாசி மாதத்தில் தான் மக நட்சத்திரம் வரும். இந்த மாசி மகம் இந்து மதத்தினர்னால விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியது. இந்த நாளில் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுறது மிகவும் முக்கியம். ஒரு சமயம் சிவபெருமான் முன்னால் அனைத்து நதிகளும் வந்து முறையிடுறது. ஈசன் அந்த வேளையில் கைலை மலையில் வீற்றிருக்கிறாங்க. ஜீவ நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி மற்றும் நர்மதை, சரயு, வேதவதி, சிந்து, கோதாவரி, தாமிரபரணி, காவேரி, பிரம்மபுத்திரா, மகாநதி இந்த ஆறுகள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுறாங்க. சிவபெருமான் அவங்கள பார்த்து புன்முறுவல் செய்கிறாரு. சுவாமி, உலகினர் எங்கள்கிட்ட விடுறக்கூடிய பாவங்களை எல்லாம் நாங்கள் எப்படி போக்குறது அப்படின்னு அவங்க எல்லாம் கேட்டாங்க. கும்பகோணத்தில் உள்ள மகாமக தீர்த்தத்தில் மாசி மகத்தன்னைக்கு நீராடி தூய்மை பெறுமாறு சிவனார் யோசனை சொல்கிறார். அதுபோல் அந்த புனித நாளில் எல்லா நதிகளும் அந்த தீர்த்தத்துக்கு வர்றதா ஐதீகம் உள்ளது. இன்னொரு ஒரு வரலாறும் இருக்குது. ஒரு சமயம் வருண பகவானை பிரம்மஹத்தி தோஷம் பீடித்தது. அவரை கயிற்றால கட்டி கடல்ல வீசப்பட்டார். வருணனோட பணி நடைபெறாதனால பூமியில மழை பெய்யலை, வறட்சியும் பஞ்சமும் ஏற்படுது. அனைத்து ஜீவர்களும் விலங்குகளும் மரஞ்செடி கொடிகளும் வாடின. தேவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆதி சிவனை துதிக்கிறாங்க. அவர் மனம் இறங்கி வருணனை விடுவிக்கிறார். உயிர்கள் நலம் பெறுறது. அந்த நாளில் மாசி மக திருநாள் அப்படின்னு கொண்டாடுறாங்க. அந்த நாளில் கடலில் இருந்தபடியே அவர் சாப விமோச்சனம் பெற்றதுனால அன்னைக்கு தீர்த்தமாடுறத சிறப்பாக சொல்கிறாங்க. மனிதர்கள் எந்த தளத்தில் எப்படி வாழ்ந்திருந்தாலும் அவங்க செய்த பாவங்கள் எல்லாம் காசிக்கு சென்னா நீங்கிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் தீர்த்தமாடினா விலகிடும்ங்கிறது பெரியோர்களோட நம்பிக்கை. இன்று மாசி மகம்.